எவன் தப்பு செஞ்சாலும் பொம்பளையாட்டம் ஆம்பளையாட்டம் அந்த இடத்துல நின்று தீர்ப்பு கொடுங்கன்ற.
உண்மையாக இருந்தால் தங்கச்சி அவன் அண்ணனை கொன்னுறணும், அம்மா பிள்ளைக்கு விஷம் வச்சிடணும்.
அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சியில் நடைபெற்ற கூட்டு பாலியல் வன்கொடுமையை மக்கள் பாதை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த சம்பவம் மிகவும் அதிர்ச்சிகரமான விஷயம். பொள்ளாச்சி விஷயமாகட்டும், சென்னை அயனாவரத்தை சேர்ந்த அடுக்குமாடி குடியிருப்பில் மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு ஏற்பட்ட நிலைமையாகட்டும், அதே போல கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற கம்ப்யூட்டர் சென்டரில் நடைபெற்ற பாலியல் வன்கொடுமையாகட்டும், தமிழகத்தில் தொடர்ந்து இது போன்ற வன்கொடுமைகள் நடந்த வண்ணம் இருக்கிறது. இதற்கெல்லாம் பின்புலம் என்ன? அரசின் மெத்தன போக்கா? காக்கி சட்டை தன்னுடைய கடமையை சரிவர செய்யாததா? அல்லது பணமும் அரசியல் பின்புலமும் இருக்கும் காரணத்தால், அதிகாரம் தன் கையில் இருக்கும் ஒரே காரணத்தால் இவர்கள் விளையாடும் விளையாட்டுகளா? அதுவும் இல்லாமல் சமுதாய மக்கள் இதை பற்றி எதையுமே அக்கறை எடுக்காமல் அமைதி காப்பதா? மக்கள் பாதை மக்களின் முன்னால் இந்த சம்பவத்தை எடுத்துச் செல்லுகிறது.
மெயினாக வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப கொடுமை நடக்குது. அந்த கொடுமை வந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்த தீர்ப்பு கோர்ட்டு அந்த இதுவே தேவையில்லை. மெயின் தீர்ப்புன்னு ஒன்று கொடுக்குறாங்களா, மெயின் ரோடுன்னு ஒன்று இருக்குது. எவன் தப்பு செஞ்சாலும் பொம்பளையாட்டம் ஆம்பளையாட்டம் அந்த இடத்துல நின்று தீர்ப்பு கொடுங்கன்ற. வாய்தா தீர்ப்பு இப்படியே தள்ளிக்கின்னு போகுது. நாள் வந்து தள்ளின்னு தான் போகுது. பொம்பளைங்க கொடுமை செய்யுது. அந்த மாதிரி கொடுமை இனிமேல் வேண்டாம். உடனே தீர்ப்புன்னா மெயின் ரோட்டில் வச்சு பண்ணுங்க. கல்லால் அடித்து சாவடிக்கிற மாதிரி பண்ணால் ஒவ்வொருத்தருக்கும் பயம் வரும். நான் என்ன அரசியல் பற்றி இல்லைங்க. நான் என்ன சொன்னேன், அரசியலே தேவையில்லை. மக்கள் பொதுமக்கள் இருக்கிறோம். நம்ம பொதுமக்களே சேர்ந்தாங்க. அரசியல் வந்து நம்ம ஓட்டு போடுறது அவங்க வராங்க, அவங்கள பற்றி நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம உருவாக்கணுங்கிறது அவங்க இல்லை, அவங்கள பற்றி நம்மளுக்கு தேவையில்லை. பொதுமக்களே சேர்ந்து கல்லால் அடிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் தான் இது நீடிக்கும், இல்லாட்டினா நீடிக்காது இது.
இவன் செஞ்ச தப்புக்கு வந்து இவனுக்கு தண்டனை என்னவோ நான் சொல்கிற மாரி செய்யுங்க. அதுக்கு உடந்தையாக இருக்க அரசியல்வாதி அவனையும் சேர்த்து வச்சு செய்யுங்க. மேலே வந்து சர்க்கரையை தண்ணியை ஊற்றி விட்டு எறும்பை கடிக்க விட்டு படும் வெயிலில் சாவடிங்க. கோர்ட்டு வேணாம், துப்பாக்கி வேணாம், ஒன்று வேணாம், அணு அணுவாக அவனே உருகி சாகணும்.
தெரியாத பசங்க கிட்ட ஏன் நீங்க பேசுறீங்க? ஃபர்ஸ்ட் தப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு, ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பேசி அவங்களால ப்ராப்ளம் வந்துச்சுன்னா பரவாயில்ல. தெரியாதவங்க கிட்ட போய் பேசி அதனாலதான் ப்ராப்ளம். இவ்வளோ பேர் அப்ப இவ்வளோ பேர் வந்து சென்ஸ் இல்லாம யோசிக்காம பண்றாங்கன்னா first we have to think like நம்ம கிட்ட என்ன தப்பு இருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் திருத்திக்கணும்.
இது மாதிரி தமிழ்நாட்டில் அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. யாரும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கட்சி ரீதியாகவும் யாரும் எடுக்கல. இருக்கிற பப்ளிக்கும் வந்து நம்ம கம்முனே இருக்கும்.
ஒரு லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களோட வியூவிலேயே பார்த்த உடனே தெரியும், இவங்க நம்மக்கிட்ட தப்பான முறையில் ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு அவங்க நியர்பை இருக்கிற அவங்களோட கொலிக் யார் யார் இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்கன்னா இதை ஃபஸ்ட்லேயே அரெஸ்ட் பண்ணுறதை விட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் பயந்து பயந்து போயிட்டு இருக்கிறதுனால தான் இந்த இஷ்யூ பெருசாகிட்டே இருக்குது. அந்த முதல் பொண்ணு ரெண்டாவது பொண்ணு இவங்களே இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்காத பயந்து விட்டதன் காரணம் தான் இது ஒன்று ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து சமுதாயத்தில் பெண்களுக்கு முதல் உரிமை அப்படின்றது அது அவங்க இருக்கிற ஒரு லெவல் அப்படின்றத நம்ம வந்து எடுத்து காட்டணும். யாராச்சும் ஒரு பொண்ணாச்சும் என்னை இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்றத ஒரு ப்ரியாரிட்டியை வந்து அவங்களே சொல்லணும். சமுதாயத்தில் எல்லாத்துக்கும் எங்களுக்கு பெண்கள் முன்னுரிமை வேணும், எல்லாத்துக்கும் போட்டி போடுற மாதிரி இந்த மாதிரி அவர் என்கிட்ட பண்ணாருன்றது இதை முதல்லயே ஒரு பொண்ணு சொல்லியிருந்தா இவ்வளோ தூரத்துக்கு இது போயிருக்காது. முதல் பொண்ணு அந்த தப்பை பண்ணும்போதே அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அரெஸ்ட் மீன்ஸ் இதெல்லாம் வந்து பாகிஸ்தான் மாதிரி கூப்பிட்ட உடனே விசாரணையே இருக்கக்கூடாது. முதல் ஒரு ரெண்டு பேருக்காச்சும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றது நடு ரோட்டில் நிற்க வச்சு சொல்கிற மாதிரி நடு ரோட்டில் உங்களை தூக்கு போட்டால் தான் இது வந்து கிளியர் ஆகுன்றது என்னோட கருத்து சார்.
ஏன்னா எப்போ பாரு சின்ன குழந்தைங்க புள்ளிங்கெல்லாம் சின்ன சின்ன புள்ளிங்கன்னு பார்க்க மாட்றாங்க. என்னடா இது நம்மள தானே இந்த மாதிரி புள்ளியை பெக்குறோம் அப்படின்னு நினைக்க மாட்றாங்க. நாசம் பண்ணி போட்டுறாங்க. அது இப்போ கூட பட்டினப்பாக்கத்தில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை 59 வயசு கிழவன் இந்த கெடுத்து இந்த மாதிரி நாசம் பண்ணி வசதி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, பெயிலில் எடுத்துன்னு வந்துடுவாங்க, மறுபடியும் அந்த தப்பு பண்ணுவாங்க. எதுக்கு அதோட அவங்கள சாவச்சு போட்டால் மறுபடியும் இன்னொருத்தர் செய்யறதுக்கு பயப்படுவாங்கல்ல அந்த தப்பு.
அவனை உயிரோட விடக்கூடாது சார். பிடிச்ச பாஸ்ட்லேயே அவனை சாவடிச்சுனான்ற அப்படி அப்படி ஜல்மெல்லாம் தெரியக்கூடாது.
அவங்களாம் திருந்திலாம் வரமாட்டாங்க சார்.
நாளைக்கு இன்னும் தப்பு செய்யணும்னா இருப்பான். அவனுக்கு தண்டனை கொடுத்து 6 மாதம் 8 மாதம் இருப்பானா, இல்லை மிஞ்சி போனால் 3 வருஷம் இருப்பானா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் திருப்பி வந்து அந்த தப்பு செய்வான். அவனுக்கு அப்பத்துக்கு அப்பயே அவன் தண்டனை கொடுத்துடணும் அவனுக்கு. அதுதான் அவனுக்கு இனிமே இன்னொருத்தன் பார்த்து திருந்துவான்.
இதுல அதுக்கு மெயின் இடம் ஜென்ட்ரன்ஸில் ஹைகோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, மெயின் ஜென்ட்ரன்ஸில் இருக்குதுல. இப்போ குவைத்தில் துபாயில் அங்கே இங்கே என்ன பண்ணுறாங்க, தலையை வெட்டி போகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அதேமாரி அந்த ஏரியாவில் மெயின் இடத்துல வச்சு ஒவ்வொருத்தரும் தப்பு செய்கிறான்னா கோர்ட்டு உள்ள கூட்டின்னு போகக்கூடாது. கோர்ட்டு உள்ள கூட்டின்னு போனால் தான் குளிர்து, ஆடா நம்மளுக்கு வாய்தா இருக்குதுடா, தீர்ப்பு இருக்குதா, சொகுசாக வந்துடலான்ட்டு. அந்த மாதிரி இதுவே இல்லை, ஹைகோர்ட்டு முனையிலே வச்சு செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். மெயினாக.
சரியான அடி அடிக்கணும். இதோட அவனுங்க அந்த மாதிரி பண்ணாத மாதிரி பண்ணிடணும். அவனுங்களை ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போய் அவனுங்க அது இல்லாத மாதிரி பண்ணிடணும் அவனுங்களுக்கு.
தண்டனை வந்து கடுமையாக இருக்கணும். தண்டனை வழங்குற நீ லஞ்சம் வாங்கிக்கின்னு நிறைய தவறு ஜுடிஷியலில் நிறைய தவறு நடக்கிறதுனால இந்த தவறு வந்து செஞ்சாக்க தப்பிச்சிக்கலான்ற மாதிரி ஆயிடுது.
உண்மையாக இருந்தால் தங்கச்சி அவன் அண்ணனை கொன்னுடணும், அம்மா பிள்ளைக்கு விஷம் வச்சிடணும். அப்பா வந்து பையன் நல்லா வேணும் நினச்சி அப்பா பெருமை தட்டிக்கலாம். அப்பாவும் கெட்டவனா இருந்திருக்கலாம், மேபி பையன் வளர்ந்ததுக்கு அப்பா ஒரு காரணமாக இருக்கலாம். அவங்க அம்மா நல்லவங்க இருந்தால் பையனை சாவடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா மக்களுக்கு இல்லை மட்டும் மக்கள் சாவடிச்சிடலாம்.
அதான் சார், இப்போ துபாயில் நடந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே நடந்துச்சுக்கோங்களேன், திருப்பி யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம தெருவில் நடக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் பார்க்குறான், எமோஷன் கத்தியால் கொட்டா வச்சுக்கோங்க, இன்னொருத்தர் அதை பண்ண மாட்டான். இங்கே யாரும் அது பண்ணுறது இல்லை, எல்லாருக்கும் அவங்க வேலை முக்கியமாக போயிடுச்சு. மேபி நாளையே எனக்கு வீட்டில் பக்கத்தில் இருந்தாலும் நம்ம குடும்பம் இருந்தாலும் நம்ம கோவப்பட்டு குத்துவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் நாடு திருந்தும்.
ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது அவங்க ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் இது ஒரு இஷ்யூ வந்து ஷார்ட் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அது எந்த கட்சியானா இருக்கட்டும், அது ஏடிஎம்கேவனா இருக்கட்டும், டிஎம்கேவானா இருக்கட்டும், மக்களுக்கு பயன்படுற மாதிரி யாரும் இது வரைக்கும் செய்கிற மாதிரி எந்த ஒரு ஆட்சியும் இல்லை இல்லைங்களா?
எத்தனை சட்டங்கள் எத்தனை தண்டனைகள் வந்தாலும் தனி மனித ஒழுக்கம் வந்தாலும் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சரியாக இருக்கும்.
கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.